டொன்டொடெங். தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுறாமா வெக்க கெட்டவ அப்படின்னு சொல்லுவீங்க.
நான் என்னத்த சொல்லிக்கிட்டு? ஆமா.
ஏண்டி தங்கம், நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? என் கை மஞ்சள் கை ஆயிருச்சு முத்தே. அந்த டீ ஷர்ட் நான் துவைச்சேன்னா மஞ்சள் ஆயிரும்.
ஆமா, சொன்ன நான் வந்துட்டு நான் துவைச்சு போட்டுறேன், ஓகேவா?
ஆ. காலையில இருந்து என்னடி தங்கம் இன்னைக்கு பண்ணீங்க?
ஏம்மா வியாபாரம் தெரிய போயிட்டேன்.
அது மட்டும் தாண்டி தங்கம் இன்னைக்கு பண்ணீங்க.
வியாபாரம் தெரிய போயிட்டு வந்ததோட உனக்கு இந்த குத்து குத்து அப்புறம் இந்த குத்து குத்த சொல்லிட்டு இருந்தா அது அதை பண்ணு, அது யாருக்கு பண்ணு, உனக்கு பண்ணு.
அது அது நான் பாடு ஆடுனேன், நீங்க பாடு குத்திட்டு எந்திரிச்சு.
ரைட்டு. என்னமோ ஒரு வீடியோக்கு ஒண்ணு பண்ணுனா இல்லையா?
ஆ, சரி.
அதுக்கப்புறம் எந்திரிச்சு வீடியோ போட்டேன்.
ஆ.
வீடியோ பேசி முடிச்சு, வீடியோ பேசி முடிச்சதோட
நான் சத்தியமா இங்க இருங்க, நான் அதிசயமா மஞ்சள் தேய்ச்சி குளினாரு.
அம்மா, நீ மஞ்சள் தேய்ச்சி, நீ நீ மஞ்சள் தேய்ச்சனாலதான் இன்னைக்கு குளிக்க சொல்றேன். நான் ஓகே, நான் ஒண்ணுமே நான் சொல்ல கிடையாது, புரியுதா?
ஆ.
ஆனா இருந்தாலும் இப்ப என்ன பண்ணுன்னு கேட்ட பத்தியா, அதுக்குதான் நான் சொன்னேன்.
சரிடி சரிடி தங்கம்.
வந்ததோட அங்க போய் அங்க ரெண்டு குத்து குத்தி வியாபாரம் தெரிஞ்சு, இங்க வந்து இங்க ரெண்டு குத்து குத்திட்டு
ஆ. நீங்களும் நாலு குத்து குத்துறதுக்கு இந்த பாடு விடக்கூடாது.
இப்ப உடம்ப இலக்கி ஆடுறமா இல்லையா?
ஆமா, அதே நல்லது. ட்ரெண்டிங் பாட்டா குடுக்கட்டும் அவங்க. நம்மளும் ஆடி ஆடி என்ன ஆட்டம்னு சொன்னாலே ஆடி போயிடுறாரு என் புருஷன். அப்படி அழகா இருக்காருடி. ஏண்டி இந்த சட்டையை விட்டா எல்லாரும் கேக்குறாங்க, கடவுளே சரி ராசானனுக்கு சட்டை இருக்குதா இல்லையா?
ம்.
நான் இப்பத்தே பாக்குறேன்.
இல்ல.
ஏங்க ஏங்க இங்க பாருங்கங்க, என்ன எது எதுவும் நினைச்ச கூடாது. இங்க பாருங்க, எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இதில் இருக்கா?
ம்.
இது ஃபுல்லாக பேண்ட்டும் இந்த லிஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தள்ளுறி தங்கம் தள்ளுறி. இங்கே பாருங்க, இங்கே இருங்க, அதில் பேண்ட் இருக்கு, சட்டை இருக்குங்க. இங்கே இருங்க, இத்தனை இருக்குல்லங்க. இதுகளை எடுத்து போட்டா என்னங்க தேய்ச்சிட்டு? ஏங்க அப்படி பண்றாங்க அவங்க?
ஊர்ல உலகத்துல எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க, எதுக்கு செலக்ட் பண்ணி ஒண்ணே கல்யாணம் பண்ணுனேன்? அந்த மாதிரி எது நமக்கு பிடிச்சிருக்கோ அதைத்தான் நம்ம போடணும்.
எது நம்ம இழுவைக்கு செட்டா வருதோ அதுதான் செட் ஆகும்னா.
அப்படி அது நீ நினைச்சிருக்கலாம், நம்ம இழுவைக்கு இவன் தான் சரியா வருவேன்னு நீ நினைச்சிருக்கலாம்.
ஆ, ஆ. ஆ.
நான் அப்படி நினைக்க கிடையாது. நான் வந்து எனக்கு எந்த Dress பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை நான் போடுவேன்.
ஆ.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை?
அப்படி இல்லடி தங்கம்.
டவுனுக்கு போக போறோம் வர போறோம், எங்கேயாச்சும் ஊர் தேசத்துக்கு வந்தா
இல்லையே, உங்க டைம் ஆறு மணிக்கு தானே தங்கம்?
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு, இந்த பேங்க்குக்கு சொல்லியிருந்தானா அங்க வர சொல்லியிருக்காங்க, அங்க போக வேண்டியிருக்கு.
ஆ.
அதுக்காக
அதுக்காக போகணும். சரி, அங்க போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க? நைட் எட்டு மணிக்கு வந்துருவீங்களா, ஆறு மணிக்கு வந்துருவீங்களா?
ஒரு நைட் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு வரேனே.
அப்படியோ?
ம்.
சாப்பாடு செஞ்சு வைக்கணுமா? இல்ல
வேண்டாம் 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 வேண்டாம். நல்ல நல்ல ஹோட்டலுக்கு இருக்கு, ஹோட்டல் எல்லாம் பத்தேரியில இருக்கு, அத பாத்துக்குவோம்.
ஆ. ஆனா ஹோட்டல்ல சாப்பிடுற கிராக்கி கிடையாது. நீங்க என்னதான் இருந்தாலும் வாய்க்கே ருசி இல்லைனாலும் வக்கனையா என் கையில திங்கணும்னு நினைப்பீங்களே.
அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீ இந்த பதினெட்டு வருஷத்தை ஓட்டிட்ட ஓட்டிட்ட.
என்ன செய்ய என்ன செய்ய. சரி, இப்ப இந்த சிவப்பு கலர் டிஷர்ட் போட்டிருந்தது தானே?
அதை துவைக்க வந்து ஒரு ஆள் எடுத்துக்கிட்டு போவாங்களா தங்கம்?
ஏம்மா, நான் ரெண்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ரூமை விட்டு வெளியில போகலமா.
குளிச்ச குளிக்கும் போதே நான் என்ன சொல்லியிருக்கேன் தங்கம், ஏன் தங்கம் இப்படி பண்றீங்க? குளிக்கும் போதே அந்த ட்ரெஸ் எல்லாம் அங்கனைக்கு அங்கன போடாதீங்க, உங்க பின்னாடியே நான் வாழை பிடிச்சிக்கிட்டு தொங்க, நான் தொங்கிக்கிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது.
ஏம்மா, நான் இங்க கலட்டி வச்சுட்டு நான் போயிட்டேன்.
ஆ
குளிச்சுட்டு வெளியில வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இதுல இருக்கிற காசுகளை சிட்டைகளையும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இத கொண்டுட்டு போய் இங்க வெளியில போடணும்.
அ ஆ சரி போட்டுறணும்.
என்னைய சொல்றியம்மா, இது என்னம்மா அது?
ஆ அது நைட்டுக்கு நான் குளிச்சுட்டு போட வேண்டிய தங்கம்.
சரி, இது என்னம்மா அது?
அது நான் அந்த இல்ல இல்ல அந்த
ஏம்மா இது நைட்டுக்கு போடுவேன் தங்கம், இதை நாளைக்கு காலையில போடுவேன் தங்கம்.
இல்லடி தங்கம், ஃபர்ஸ்ட் அந்த
ஏம்மா நீங்க எல்லாம் செஞ்சாக்க ஒரு தக்காளி சட்னி, நாங்க செஞ்சா ரசமா இல்ல தெரியாம எனக்கு வருத்தம்.
அடி இல்லடி முத்தே, நான் சொல்றதை கேளு. இந்த சுடியை போட்டுக்கிட்டு ஆடலான்னு தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன்.
ஓ ம்
அப்புறம் பார்த்தா ரொம்ப டைட்டா இருக்கு. சரி அப்ப போட்டுட்டோமே, அப்ப வேர்வை மணக்குமே, உள்ள போட்டாலும் போட்டது தானே, வேர்வை மணக்குமே, அலசும் போது ஒரு அலசு அலசிக்குவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சேன். நைட்டி வந்து நான் குளிச்சுட்டு போடணும், நைட்டுக்கு படுக்கையில் நைட்டி போடணும்ல, அப்ப அதனால அந்த நைட்டியை போட்டுட்டு நாளைக்கு துவைச்சுக்கலாமேன்னு நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ம் அது தப்பு, அவங்க மறந்துட்டாங்க. இந்த நைட் நான் தான் எடுத்து தொடக்கிறதுக்கு.
என்ன ஓ இல்ல அப்படி வேற இருக்கா? அட அரலூசு, நான் போட்டிருந்த நைட்டி எடுத்து துவைச்சிருக்கேன் அரலூசு. மானம் போய்
என்னவோ போயிட்டு போகுது, போயிட்டு வாங்க.
அப்பவே பவுடர் மணம் வந்தப்ப உங்களுக்கு தெரியலையா?
பவுடர் மணம்லாம் ஒண்ணுமே வரல. இது வந்து எனக்கு சாந்தா மணம் தான் வந்துச்சு.
ஓ எப்படியோ சமாளிப்போம், இப்படியே சமாளிச்சுட்டேன்.
சமாளிப்போம். நான் நீ என்னைய சமாளிக்க வேண்டியதை நான் உன்னைய சமாளிக்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் இந்த மூணு வருஷமா இவங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமா ஆமா.
ம்
உம் என்ன இழுவைய போட வேண்டியதே.
இன்னைக்கு இன்னைக்கு தேதி பதினேழு ஆச்சு.
சரி, நானும் போறேன் வீட்டுக்குள்ள வச்சு.
இந்த தானே இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. நம்ம பேக்கு மட்டும்தான் ரெடி ஆகிருக்குது, அது ஃபுல்லாகவும் ரெடி ஆகலைங்க. இந்த பேக்கு வந்தாலும் வந்துச்சு, இந்த இடத்துல என்ன துணி இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
அது எடுக்கிறது அந்த புது துணி அதை இதுன்னு போட்டு போட்டு அதிலே போட்டு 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 அந்த இடமே ஃபுல்ஃபில்லாவே இருக்குது.
இன்னும் சின்னவங்களுக்கும் பெரியவனுக்கும் பேக்கிங் ஆகலை, ஆகும்போது ரெடி பண்ணுவோம்.
ஆமா.
நமக்கு இன்னும் ஏ டு இஜெட் வர வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு சொல்லிடுவோம். எப்படி சொல்கிறது, தம்பி வீட்டு சேனலு சீக்கிரம் வளரட்டும், வளர்ந்து வரட்டும். என்ன தம்பி வீட்டு சேனல் தம்பி வீட்டு சேனல்னு நீங்கள் தானே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்கே உங்கள் தம்பி நடிக்கிறாங்க அப்படின்னு யோசிப்பாங்க.
ம். அது அந்த பையன் ஒரு அவன் அவனுடைய சாமர்த்தியத்தை பாரு. நம்ம சும்மா சும்மானாச்சும் பேசாம இருந்திருப்போம், ரெண்டு சேனலும் போயிருக்கோம். நமக்கு கூட கொஞ்சம் வேலையை இழுத்து விட்டுட்டு போற மாதிரி இதை நான் பண்றேன், எடிட் பண்றேன், அது பண்றேன், இது பரீட்சை நடந்துகிட்டு இருக்குல்ல, அவங்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்ல, பரீட்சை நடந்துட்டு இருக்கு, அதனால அதனாலதான் இப்ப அதாவது நம்ம இப்ப மலேசியா போயிட்டோம்னு வச்சுக்கேன், அவங்க ரெண்டு பேர்ட்டோட நடவடிக்கை என்ன ஏதுன்னு அவங்களுக்கு தெரியாமலே பின்னாடி இருந்து நம்ம வீடியோ எடுத்து இதுல அப்லோட் பண்ணி விட்டுருவோம்.
அதனால அதனால ஆ ஃபோனை தூக்கணும்னு ஆ ஆ ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு அதுக்கான முழு ஸ்டெப்பு நீங்கள் தான் எடுக்கணும்.
ஆஹ் இப்ப என் தலையில போச்சா?
ஆ
அப்ப நம்ம இதையும் பார்க்கணும், இந்த சேனலையும் பார்க்கணும், உன் சேனலையும் பார்க்கணும்.
ஆ ஆ அது வந்து நம்ம எல்லாரோடைய சேனலு, நம்ம வீட்டு சேனலு.
நான் என்ன பண்ண? ஏமா ஜேமா கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசு.
இல்லடி தங்கம், நான் ஆ
நீ நின்னா மட்டும் முத்தை இப்படியே திரும்பி வந்துருங்க, என்னை கருப்பா காமிக்காதீங்கன்னு சொல்லுவ.
இல்லடி நீ சூப்பராக இருக்குடி, அழகு அழகு ராசு, அப்படியே ஹீரோ மாதிரி, அப்படியே அந்த அந்த காலத்து ஹீரோ ஒருத்தர் இருக்கார்ல,
எந்த காலத்துல எல்லாம் ஹீரோ ஹீரோ இல்லைன்னா
மன்னவனே அழலாமா கண்ணீரை, அதுல ஒரு பாட்டு ஒருத்தர் இருக்காருல்ல, ஜெமினி கணேசன் சாரா?
யாரோ இருந்துட்டு போது. அந்த காலத்து ஹீரோக்களுக்கெல்லாம் என்னம்மா தெரியாம தான் நான் கேக்குறேன்.
இல்லைங்க, அவங்களோட லுக் அப்படி நீனே வம்பிழுத்து விட்டுருவ போலயே, என்னய்யா நீங்க வேற.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
ஆ அந்த காலத்து லுக்கை அப்படியே கொண்டு வந்திருக்கீங்கன்னு நான் சொல்ல வந்தேன். ம்
சரி, நான் இப்ப கிளம்பட்டுமா? இப்ப நின்னுகிட்டே இருக்கவா? அவங்க சாப்பிட போயிட்டாங்கன்னா நான் எப்படி போய் வாங்குறது?
சரி ஆ சரி வாங்க வாங்க.
கண்ணுல சோப்பு போயிருச்சு. அந்த என்னம்மா தேடிட்டு இருக்க அங்க? என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த அந்த ஒரு சப்பாத்தி பிரஸ் ஒண்ணு கிடைச்சிச்சு. அதை நல்ல சப்பாத்தி பிரஸ்ன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டாங்க. வீட்டுக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டாங்கன்னா
ஆமாங்க, அந்த அந்த நட்டை மட்டும் போட்டு, இந்த நட்டு இருக்கா, அந்த நட்டு ஆஹ அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன்.
காலில் போட்டுறாதம்மா. ம்,
என் காலு போனாலும் உங்க காலை போக விட்ற மாட்டேமா.
யாரு கால் போனாலும் வைத்தியம் நம்ம தான் நம்ம பார்க்கணும், வலி அனுபவிக்கணுமா ரெண்டு பேரும்.
ஆமா கண்டிப்பா வலியை அனுபவிக்கணும்.
ம்,
நம்ம அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே துடிச்சிருவாங்க நிறைய பேர்.
அல்ல கண்டிப்பா அது உண்மை.
இந்த இந்த நட்டை இதுக்குள்ள போட்டுட்டா நல்லாயிருச்சு.
ம்,
எதுக்கு சேச்சி இதை தந்தீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
இல்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இது என்னமோ ஒண்ணு எலக்ட்ரிக்ல இருக்கு அப்படின்னு சொல்லி என்னமோ சொன்னாங்களே, அப்படியே மாதிரி எலக்ட்ரிக்கல்ல நான் வாங்கிட்டேன், அதனால இது நீ உனக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கன்னு சொன்னாலும் சொல்லிட்டாங்க.
ஆமா, என்னமோ வச்சு உருண்டையா வச்சா அப்படியே பொங்கி வந்துருதா, இல்லைன்னா இரும்புல தூக்கிக்கன்னாங்க. நான் இரும்புல தான் கொடுத்தேன். மூணு கிலோ இரும்பு இருந்துச்சு. நான் கொடுத்தது அறுபது ரூபா தான் கொடுத்தேன். நமக்கு இங்கே தூக்குனா வேக கூடி போனால் தொண்ணூறுரூவாய்க்குள்ள தான் கிடைக்கும்.
அவ்வளோக்குள்ளதான் கிடைக்கும்.
ஆனால் தொண்ணூறுரூவாய்க்குள்ள இது நமக்கு கிடைக்காது. ஸோ நான் ஒரு ஆளுகளுக்கு விற்றுருவேன். இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றுருவேங்க.
ம்,
இப்போ நான் நம்ம ஆளுகள் நம்ம உறவுகளுக்கு ஆ பார்த்தா பார்க்கட்டும்.
இப்ப ப உறவுகள் பாக்குறது வேற. இப்ப அந்த சேச்சி பார்த்தாங்கன்னா, ஏண்டி என்கிட்ட அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு நீ இரநூறு ரூபாய்க்கு விற்க போறியாடி?
அப்படி இல்லை ஐயா, லா கச்சோடம்னு இருந்தால் லாபம் இருக்கும்.
ம்,
லாபம் பார்க்கறது லாபம் பார்க்கறதுக்கு தானேங்க வியாபாரம் பார்க்குறோம்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
வியாபாரத்தில் லாபம் வேணும்ல. அதிகமாக லாபம் சம்பாதிக்க கூடாது, அது நமக்கு நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஓ,
அவ்வளோதான் வித்தியாசம். உழைப்புக்கு தக்கன கூலி வேணும்னு சொல்லுவோம். ஒருபாடு கூலி எடுக்கணும்னு நினச்சா அது நமக்கு வந்த வழிக்கு திரும்பி போயிரும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது நிஜம்தான், நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன்.
ம்
இதை வந்து நம்ம இப்போ வித்துடுறோம்னு வைங்க, அவங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும்.
ம்,
எனக்கு ஏற்கனவே ஒரு சப்பாத்தி ப்ரெஸ் இருக்குது, அதனால இதை நான் வித்துருவேங்க.
ஆமா
நம்ம உறவுகள் எல்லாருக்கும் வேணும்னா நான் பார்சல் பண்ண முடியாது. அதனால எங்களுக்கு வேணுக்கான்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க.
அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இது நாலு கிலோ அஞ்சு கிலோ இருக்கு, இதெல்லாம் பார்சல் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
பார்சல் நான் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் எனக்கு கொடுக்குறதும் இல்லாமல் இந்த பார்சல் சர்வீஸுக்கு புது சப்பாத்தி ப்ரெஸ்ஸே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஆமாம்,
எல்லாம் கொடுத்து வாங்குறதுக்குள்ள நீங்க இங்க ஊர்லயே ஒரு புது சப்பாத்தி பிரஸ் ஒன்று வாங்கிட்டு போயிடலாம்.
வாங்கிட்டு போயிடலாம். அதனால நான் இப்போ ஓகே ஓகே.
ம், ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ம், சரி, ஆளு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, பாருங்க. நீங்களும் அதாவது என்னடா எல்லா சேனல்லையும் அக்காவுக்கு வந்து நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. எல்லா சேனலும் நமக்கு வேணும் தான். எல்லா சேனலும் நீங்க பார்க்க உரிமை இருக்கு. அதாவது நாங்க போடுறோம், அதை பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்து பாக்குறீங்கன்னு நாங்க நம்புறோம். ஓகேவா?
ஆமாம், விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த இப்போ இந்த வீடியோ வரப்போகிற சேனல் நம்ம எல்லாருடைய சேனலும். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.